மோதிரத்தை கழட்ட சொல்றீங்க, எல்லாத்தையும் மேல்பட்டு தாலியை கழட்ட சொல்லுகிறீர்கள் பரீட்சை அறையில் எழுதுவதற்கு. மோடி அவர்களே, உங்களுக்கு தாயின் கருவறை தான் தெரியவில்லை. இந்த இந்திய நாட்டு மக்கள், எங்கள் பெண்கள் தாயாக தங்கள் உயிராக மதிக்கக்கூடிய மங்கள் சூத்திரத்தை பத்தியமா உங்களுக்கு தெரியவில்லை. காங்கிரஸ் வந்துச்சுன்னா உங்க தாலியோட தங்கத்தெல்லாம் திருடிப்பாங்கன்னு சொன்னாங்க. திருடிக்கிட்டோமா? தமிழ்நாட்டுல அலையன்ஸ் கவர்மெண்ட்ல தானே இருக்கும். ஹிமாச்சலத்துல திருடிக்கிட்டோமா? கர்நாடகத்துல திருடிக்கிட்டோமா? இரண்டு எருமை மாடு இருந்தால் ஒரு எருமை மாட்டை காங்கிரஸ் திருடிக்குமா? ஏன்னா எருமை மாட்டை வச்சு பால் கறந்து தான் நம்ம வந்து கட்சி நடத்தணும். அப்படிப்பட்ட கட்டாயத்துல நாங்க இருக்கோம். உங்களை மாதிரி கந்து வட்டி விட்டு நடத்தக்கூடிய கட்சி எங்கள் கட்சி அல்ல. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக இன்னுயிரை தியாகம் செய்த கட்சி எங்களுடைய கட்சி. நீங்கள் ஆட்சி கட்டிலில் போன முறை இருந்த போது தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் வீட்டை பறித்தீர்கள். யாருடைய வீட்டை பறித்தீர்கள்? நீங்கள் இந்த நாட்டிற்காக நேரு அவர்கள் அலகாபாத் மாளிகையை எழுதி கொடுத்தவரின் வீட்டை பறித்தீர்களா? இந்திய நாட்டில் போர் முனையில் தன்னுடைய ஒட்டுமொத்த தங்கம் கூட இல்லாமல் தன்னுடைய தங்கம் அனைத்தையும் தாரை வார்த்த இந்திரா காந்தியின் பேரனின் வீட்டை பறித்தீர்களா? இந்த நாட்டிற்காக தன் அருமை கணவரை இழந்த அன்னை சோனியா காந்தி தன் தாலியை இழந்த அவரின் வீட்டை பறித்தீர்களா? ஒரு முறை இந்த இடி புரோட்டஸ்ட், நமது தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் மீது இந்த இடி என்கொயரி நடக்கும் போது ராஜ்காட்டில் ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தில் நானும் இருந்தேன். நமது தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள் அங்கு பேசுகிறார். மேரே பரிவார் கே கூன் சே சீச்சா ஹை இஸ் தர்த்தி அப்படிங்கிறார். எங்களுடைய குடும்பத்தோட ரத்தத்தினால எழுதப்பட்டிருக்கிறது இந்த நாட்டின் சரித்திரம் என்கிறார். இதுக்கு உங்களுக்கு பதில் உண்டா? லெகசி பாலிடிக்ஸ், லெகசி பாலிடிக்ஸ் பேசுறீங்க, வம்சாவளி அரசியல் அப்படின்ட்டு பேசுறீங்க. வம்சாவளி அரசியல் இருந்தால் என்றோ சோனியா காந்தி அவர்கள் பாரத பிரதமர், ராகுல் காந்திஜி அவர்கள் UPA 1, UPA 2ல என்றோ பிரதமராக இருக்க முடியும். பிரியங்கா காந்திஜி அவர்கள் நினைத்தால் என்றோ ராஜ்யசபா MP ஆக இருக்க முடியும். ஆனால் இன்றுதான் அவர் வயநாட்டில் இப்போதுதான் ஒரு லோக்சபா தேர்தலையே அவர் வந்து போட்டியிட இருக்கிறார். இப்படிப்பட்ட பாரம்பரியம் வாய்ந்தது காங்கிரஸ் குடும்பம். RSS தலைமையகத்தில் இது நாள் வரை ஒரு நாள் கூட சுதந்திர தினத்திற்கோ குடியரசு தினத்திற்கோ இந்திய தேசிய கொடியை ஏற்றாத பாஜக நம்மை பார்த்து கேட்கிறது, காங்கிரஸ் மக்கள் விரோத காங்கிரஸ், காங்கிரஸ் சிறுபான்மையினருக்கு எதிரான காங்கிரஸ், பட்டியலினத்தவருக்கு எதிரான காங்கிரஸ் என்று யார் கூறுவது? பாஜக கூறுகிறது. இந்த நாட்டின் மாணவ செல்வங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள்.
அவர்கள் போய் பரீட்சை எழுதிய பிறகு என்ன ஒரு ஹராஸ்மெண்ட்! அந்த பரீட்சை எழுதுவதற்கே நீங்கள் ஹராஸ்மெண்ட், அந்த பரீட்சை எழுதுறதுக்கு உள்ள போறதுக்கு ஹராஸ்மெண்ட் நீங்க பண்றீங்க. அப்படி பரீட்சை எழுதி முடித்த பிறகு அந்த பரீட்சை செல்லாது என்று செல்ல ஆட்டம் ஆடுகிறீர்கள். இப்படிப்பட்ட பாஜக இந்த நாட்டிலிருந்தே தூக்கி எறியப்படக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. 2026க்குள் நிதிஷும் நாயுடும் உங்களை கண்டிப்பாக கைவிடுவார்கள். மீண்டும் ஒரு தேர்தல் வரும். அந்த தேர்தலில் எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமர் ஆவார். மேலும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சகோதரி சுதா ராமகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக வழக்கறிஞர் கனகராஜ், RTI பிரிவினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் கனகராஜ் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
நன்றி. சுருக்கமா ரெண்டு லைன். என் உயிரினும் மேலான தேசிய நெஞ்சங்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இங்கு வந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான தேசிய